முக்கியமான நபர்கள் யாருன்னா அண்ணன் தம்பியை குறித்து நம்ம பார்க்க போறோம். மோசேயின் கோல், ஆரோனின் கோல், ஆரோனின் கோல், மோசேயின் கோல். பாருங்க, இந்த கோலை வச்சு சாம்ராஜ்யத்தை அசைத்தார்கள். வெறும் கம்புதான். இந்த கோலை பயன்படுத்தி மோசேயும் ஆரோனும் அந்த கோல்களை பயன்படுத்தி பத்து வாதைகளை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு பாக்குறோம். ரெண்டு பேரும் இணைந்து. அடுத்து பாக்குறோம், மோசே அந்த கோலை வைத்து வல்லமையாய் செங்கடலை செங்கடலை பிரித்தான் அப்படின்னு பாக்குறோம். கோலை வச்சு செங்கடலை கீழ்காற்றின் துணை கொண்டு பிரித்தான் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து பாக்குறோம், கண்மலையை அடித்தான். சரிங்களா? கல்லை அடிக்கும் பொழுது குச்சி தான் உடையும், ஆனாலும் அங்கே உடைந்தது அப்படின்னு பாக்குறோம். கண்மலை பிளந்து தண்ணீர் வந்ததுன்னு பாக்குறோம். சிறிய அந்த கோல் தான், ஆனா அது தேவனுடைய கோல். ஆரோனுடைய கோல் பாத்தீங்கன்னா, ஆரோன் எண்பது வருட காலமாக பார்வோனுக்கு முன்பாக அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆரோன் அவன் ராஜாவை எதிர்த்து நிற்கிறான். பாருங்க, அந்த ராஜாவுக்கு முன்னாடி தன்னுடைய கோலை போடும் பொழுது அந்த கோல் சர்ப்பமாயிற்று அப்படின்னு பாக்குறோம். பயங்கரமான ஒரு பாம்பா எந்திரிச்சு நிக்குது. அவங்களும் அவங்களுடைய கோலை போட்டாங்க. ஆரோனுடைய கோலோ சகல மந்திரவாதிகளுடைய கோலை விழுங்கிற்று. புறஜாதிகளுடைய தெய்வத்திற்கும் வல்லமை இருக்குது. நல்லா கவனிச்சுக்கணும். புறஜாதிகளுடைய தெய்வத்துக்கும் வல்லமை இருக்குது. ஆனா கர்த்தருக்கு தான் சர்வ வல்லமை இருக்குது. சர்வ வல்லமை உள்ள கோல் மோசேயிடம் இருந்தது. வல்லமையுள்ள கோல் எகிப்தியரிடம் இருந்தது. சர்வ வல்லமையுள்ள கோல் ஆரோனின் கோல் வல்லமையுள்ள கோல்களை விழுங்கிற்று அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? சிறிய பொருட்களை வைத்து கர்த்தர் தன் மூலமாக யாரை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அவர்களை வைத்து பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆரோனை குறித்து ஒரு விசேஷமான ஒரு தகவல் என்னன்னா, ஆரோன் அழைக்கப்பட்டவன், ஆரோன் தெரிந்து கொள்ளப்பட்டவன். எபிரேயர் புத்தகத்தில் ஆரோனை பத்தி என்ன எழுதியிருக்குன்னா, ஆரோனை போல அழைக்கப்பட்டாலே ஒழிய இந்த ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானா ஏற்படுகிறது இல்லைன்னு போட்டிருக்குது. ஆரோன் அழைக்கப்பட்டவன், அதே போல ஆரோன் தெரிந்து கொள்ளப்பட்டவன். நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? பன்னிரண்டு கோத்திரத்தாரும் தன்னோட தங்கள் தங்கள் கோலை வைக்கி நான் தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் துளிர்க்கும் பொழுது சொல்லும் பொழுது அந்த உயிரற்ற கோல், அந்த கோல் பூ பூத்து காய்த்து வாதுமை கனிகளை தந்தது அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு தண்ணீர் பாய்ச்சவே இல்லை, ஆனாலும் ஒரு இரவிலே அது பூ பூத்தது காய்த்தது அப்படின்னு பாக்குறோம். அதே போலதான் அந்த யோனா புஸ்தகத்துல பாக்குறோம், ஒரே நாள் நைட்ல அந்த ஆமணக்கு செடி வளர்ந்ததை பற்றி பாக்குறோம். அதுக்கு தண்ணி எல்லாம் தேவையில்லை, கர்த்தர் போதும். விளைய செய்கிறவர் கர்த்தரே. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், தான் நூறு மடங்கு பலனை அந்த வருஷத்திலே அந்த வருஷத்திலே அடைந்து கொண்டான்னு பாக்குறோம். சரிங்களா? ஒரு தடவை தான் அறுவடை பண்ணல, அவன் அந்த வருஷத்துல எத்தனை தடவை விதைச்சானோ அத்தனை தடவையும் பலனை அடைந்து கொண்டான்னு பாக்குறோம். கர்த்தருக்கு சரிங்களா தண்ணீர் முக்கியம் அல்ல, அவருடைய கருணை இருந்தாலே போதும். தண்ணீர் இல்லாமல் ஈசாக்கு நூறு மடங்கு அறுவடை செய்தான்னு பாக்குறோம். தண்ணீர் இல்லாமல் ஆமணக்கு செடி வளர்ந்ததுன்னு பாக்குறோம். தண்ணீர் இல்லாம ஆரோனுடைய கோல் துளிர்த்தது அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? கர்த்தருக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் சூனியத்திலிருந்து உண்டாக்கினவர், ஒன்றுமில்லாமையிலிருந்து உண்டாக்கினவர் கர்த்தர். அதனால சின்ன பொருளை வச்சு பெரிய காரியங்களை செய்வது அவருக்கு அற்பமான காரியம்.